Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான நெல்லூர் கார சட்னி தான் பார்க்க போகிறோம். இது சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நான் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஆறு காஞ்ச மிளகாய், நீங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூடவோ குறைவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆறு பல் பூண்டு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கடைசியாக கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அந்த சட்னியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு அந்த மிக்சியில் இருக்கக்கூடிய அந்த சட்னியை தண்ணி சேர்த்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் பச்சை ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ கடைசியாக பெருங்காயத்தூள். இப்போ இதை சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை தோசை கூட கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் தோசை ஊற்றிட்டு இப்போ அந்த சட்னி தோசை மேலே அப்படியே நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்னி தான் கார தோசைன்னு கொடுப்பாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கடைசியாக நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே இதை மடக்கி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான நெல்லூர் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.